ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் இன்று கண்டியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தான் எடுத்த தீர்மானத்துக்கான காரணத்தை தெளிவுபடுத்தினார்.
இன்று இருக்கின்ற இந்த நாட்டினது நிலையை உயர்த்தி நிறுத்தக்கூடிய அறிவும் தகமையும் ஆற்றலும் இருக்கின்ற ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்பதை நாங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அவை நாட்டுக்கும் எங்களது சமூகத்துக்கும் நாங்கள் நாளைய நாளை பற்றிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அதனை ரணில் விக்ரமசிங்க மூலமே நிறைவேற்ற முடியும் என்பதை நான் கூறி வைக்கின்றேன். எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான காலப்பகுதி மலையக மக்களை பொறுத்தவரையிலே ஒரு பொற்கால பகுதி. மலையக மக்களுக்கான ஏழு பர்ச்சஸ் நிலம் ஒதுக்கப்பட்டது, தனி வீடுகள் கட்டப்பட்டது, புதிய கிராமங்கள் உருவாக்கப்பட்டது. இதற்கு தலைமை கொடுத்தவர் ரணில் விக்ரமசிங்க என்பதை இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்த வேண்டும். ஆகவே நாட்டுக்கும் நல்லதை செய்வதற்கு, எங்கள் சமூகத்திற்கும் நல்லதை செய்வதற்கு நம்பிக்கைக்குரிய தலைவர் என்றால் அது ஜனாதிபதி ரணிலே தான். அதனால் தான் நான் ஒரு சுயேட்சையான பாராளுமன்ற உறுப்பினராக, சுயேட்சை வேட்பாளராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் முழு பங்களிப்பையும் நாங்கள் வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றோம்.